அறுபது வயதுக்கு மேலானவர்கள் வலிமையாக இருக்கணும்னா கால்களை நன்றாக கவனிச்சுக்கணும். வயசு ஆக ஆக கால் வலி, நடக்க கஷ்டம், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் மாதிரி பல விஷயங்கள் வரலாம். கால்கள் பலவீனமா ஆனா நடக்கிறதுக்கே இல்ல, வாழ்க்கையோட சமநிலையே குலைஞ்சிடும். நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம கால் வலிமையை எப்படி அதிகப்படுத்தலாம் என்று பார்ப்போம். கால்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த சில நல்ல வழிகள் இருக்கு. அதோட சில உணவுகளை வாழ்க்கையிலே சரியான முறையில் சேர்த்தா கால்கள் பலவீனமா ஆகிறதையும் குறைக்கலாம். காரணங்கள்: அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு மூன்று பேரில் ஒருவருக்கும் கால்வலி, கால் பிடிப்புகள் அடிக்கடி ஏற்படுகின்றன. முதல் காரணம் நரம்பு பலவீனம், நர்வ். வயது ஆக ஆக நரம்புகள் பலவீனமா ஆகிறது. இதனால் கால்களில் வலி, நொறுங்கல் மாதிரி உணர்வு வரும். இரண்டாவது காரணம் இரத்த ஓட்டம் குறைவு, பூர் பிளட் சர்க்குலேஷன். இரத்த ஓட்டம் சரியா இல்லைன்னா கால்களில் தளர்ச்சி, ஊதல், வலி வரலாம். மூன்றாவது முக்கிய காரணம் எலும்பு சிதைவு, போன் வீக்னஸ், ஆஸ்டியோபொரோசிஸ். வயது கூடும்போது எலும்பு வலிமை குறையும். இதுவும் ஒரு பெரிய காரணம். நான்காவது காரணம் விட்டமின் டி மற்றும் பி பன்னிரண்டு குறைபாடு. இந்த விட்டமின்கள் குறைந்தா நரம்புகளும் எலும்புகளும் பலவீனமா ஆகும். இதுவும் கால்வலிக்கு காரணம். ஐந்தாவது காரணம் உடல் எடை அதிகம், ஓவர்வெயிட். அதிக எடை கால்களில் கூடுதல் அழுத்தம் கொடுத்து வலியை அதிகப்படுத்தும். ஆறாவது காரணம் இயக்கமின்மை, லேக் ஆஃப் மூவ்மெண்ட். நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பது அல்லது குறைவான உடற்பயிற்சி தசைகளை பலவீனப்படுத்தும். ஏழாவது காரணம் நரம்பு அழுத்தம், சயாட்டிகா. கீழ்முதுகிலிருந்து கால்வரை வரும் நரம்பு அழுத்தம் ஏற்பட்டா கால் வலி ஏற்படும். இவை உங்களுக்கு கால் வலி, பிடிப்பை ஏற்படுத்தும். ஆனால் கவலைப்பட வேண்டாம், ஏனென்றால் நீங்கள் வீட்டிலேயே பின்பற்றக்கூடிய சில எளிய மற்றும் பயனுள்ள குறிப்புகளைப் பற்றி பார்ப்போம். முதலாவதாக, காலையில எழுந்திரிச்சதும் கொஞ்ச நேரம் வெறும் காலால தரையில, அதாவது சிமெண்ட் தரை, வாசல், இல்லன்னா தோட்டத்துல இருக்கிற மண்ணுல நிக்கிறது ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். அப்படி இல்லைன்னா பதினைந்து நிமிடம் புல் தரையில் செருப்பு இல்லாமல் ஒரு நடைப்பயிற்சியானா இதுக்குள்ள இருக்கிற பலன் ரொம்ப பெருசு. இப்படி செய்யறதால நம்ம கால்ல இருக்கிற நரம்புகள் நேரடியா பூமி கூட கனெக்ட் ஆகுது. இந்த மாதிரி தொடர்புல இருக்கிறது நம்ம உடம்புல இருக்கிற வீக்கம், எரிச்சல், இறுக்கம்.
இதையெல்லாம் குறைச்சு நமக்கு ஒரு மன அமைதியை கொடுக்கும். இரண்டாவது, இரவில் தூங்குவதற்கு முன் கால் முழங்கால் தசையில் காஃப் மசில் மேலிருந்து கீழ் நோக்கி மசாஜ் செய்ய கையை காலின் மேல் பகுதியில் வைத்து மெதுவாக கீழ் நோக்கி தள்ளவும். பிறகு கீழ்ப்பகுதியில் இருந்து மேல் நோக்கி மெதுவாக தள்ளவும். இந்த இயக்கத்தை பல முறை செய்யவும். நல்லெண்ணெய், ஆலிவ் எண்ணெய் அல்லது நெய் போன்ற சூடான எண்ணெய்களை சூடாக்கி மசாஜ் செய்யலாம். ஏனெனில் உங்களுக்கு தெரியும், மசாஜ் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது மற்றும் தசைகளை தளர்த்துகிறது. மூன்றாவதாக, நாள் முழுவதும் சிறிது சிறிதாக தண்ணீர் குடித்துக் கொண்டே இருங்கள். குறைவான தண்ணீர் குடிப்பதும் பிடிப்புகளை ஏற்படுத்துகிறது. எனவே நீரேற்றம் மிகவும் முக்கியமானது. இறுதியாக, நீங்கள் ஏதேனும் மருந்தை, குறிப்பாக இரத்த அழுத்தம் அல்லது கொழுப்பு அல்லது சிறுநீரை தூண்டும் மருந்தை எடுத்துக்கொண்டால், இந்த பிடிப்பை இயற்கையாகவே குறைத்து கால்களின் வலிமையை மீண்டும் கொண்டு வரும். முதல் மூன்று உணவுகள். முதலாவது நாட்டு பசு நெய். நெய் சாப்பிட்டா உடம்பு குண்டாயிடும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா உண்மையில நம்ம நாட்டு பசுவோட நெய் இருக்குல்ல, அது எலும்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பெரிய பலம் தரக்கூடிய சோர்ஸ்ன்னு சொல்றாங்க. தினமும் ஒரு ஸ்பூன் நெய்ய சப்பாத்தியோடவோ இல்லைன்னா சூடான பாலோடவோ சேர்த்து சாப்பிட்டா அது நம்ம உடம்புல இருக்கிற உராய்வு தன்மை, லூப்ரிகேஷன் அதிகப்படுத்தும். இரண்டாவது விஷயம் எள். நண்பர்களே, எள் ஒரு சிறிய விஷயமானால் மிகவும் சக்தி வாய்ந்தது. எள்ளில் இயற்கையான கால்சியம் மற்றும் மெக்னீசியம் உள்ளது. மேலும் இந்த இரண்டு தாதுக்களும் பிடிப்பை குறைக்க அவசியம். நீங்கள் ஒன்று முதல் இரண்டு டீஸ்பூன் எள் விதைகளை வறுத்து கலந்து பயன்படுத்தலாம். எள் வாத தோஷத்தை கட்டுப்படுத்தி மூட்டுகள் மற்றும் தசைகளை வலுப்படுத்துகிறது என்று ஆயுர்வேதம் கூறுகிறது. எள் ஒரு சூடான தன்மையை கொண்டுள்ளது. எனவே குளிர்காலத்தில் இதை உட்கொள்வது நல்லது. கோடை காலத்தில் இதை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். கருப்பு கொண்டை கடலை. மூன்றாவது, ஊற வச்ச கருப்பு கொண்டை கடலையில நிறைய புரதம், புரோட்டீன், இரும்புச் சத்து, அப்புறம் நார்ச்சத்து இதெல்லாம் இருக்கு. இது என்ன பண்ணும்னா நம்ம எலும்புகளுக்கும் தசைகளுக்கும் ஆழமா சத்து கொடுத்து ஜீரண சக்தியையும் அதிகரிக்கும். இதுல இருக்கிற இரும்பு சத்து நம்ம உடம்புல இரத்தத்தை அதிகமா உருவாக்க உதவும். அதனால ஆக்சிஜன் வந்து உடம்புல எல்லா மூளைக்கும் வேகமா போய் ஒவ்வொரு உறுப்பையும் புத்துணர்ச்சியாக்கிடும். இப்படித்தான் நமக்கு மறுபடியும் ஓடுறதுக்கான பலத்தை அது திருப்பி தருது. வெதுவெதுப்பான தண்ணீர். காலையில எழுந்திருச்சதும் செய்யற இந்த சின்ன பழக்கம் நம்ம உடம்ப சுத்தம் பண்ணி சுறுசுறுப்பாக்க ரொம்ப உதவியா இருக்கும். ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணிய லூக்வார்ம் வாட்டர் உடனே குடிச்சா அது நம்ம குடலை மெதுவா எழுப்பி வேலைக்கு தயார் பண்ணிடும். குடல்ல சேர்ந்து கிடக்கிற கழிவு, டாக்ஸினஸ் டாக்ஸினஸ் எல்லாத்தையும் அது வெளியே கொண்டு வந்துடும். சக்தி பாயும். இது வெறும் வயித்த மட்டும் சுத்தம் பண்ற வேலை இல்ல. ரொம்ப நாளா மந்தமா ஸ்டேஜனேஷன் ஸ்லூகிஷ் இருந்த கால் பகுதிகள் வரைக்கும் இது சக்தியை கொண்டு போய் சேர்க்கும். உடம்புல இருக்கிற அழுக்கு நீங்கிட்டா சக்தியோட்டம் தானாகவே நல்லா நடக்க ஆரம்பிச்சிடும். Tennis ball massage. கால் வலி, பாதம் புண்ணு இருக்கிறவங்களுக்கு டென்னிஸ் பந்தை வச்சு ஒரு மசாஜ் செய்யலாம். இது கால் பாதம், கால் நரம்புக்கெல்லாம் நல்ல ரிலாக்ஸ் கொடுக்கும். நம்ம மூளைக்கும் நரம்பு மண்டலத்துக்கும் கூட இது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம கால் பாதத்துல தான் நிறைய நரம்புகள் இருக்கு. இந்த பயிற்சியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு நாற்காலியில உட்காருங்க. அடுத்து டென்னிஸ் பந்தை ஒரு காலுக்கு அடியில வச்சுக்கோங்க. இப்போ அந்த பந்தை தரையில வச்சு அழுத்தி கால் விரல்கள்ல இருந்து குதிகால் வரைக்கும் முன்னும் பின்னும் உருட்டுங்க. இப்படி ஒவ்வொரு காலுக்கும் முப்பது வினாடி செய்யுங்க. ஒருவேளை வலி வந்தா உடனே இதை நிறுத்திட்டு டாக்டர் கிட்ட கேட்கறது நல்லது. ஹாட் அண்ட் கோல்ட் காம்ப்ரெஸ். சூடான அல்லது குளிர்ந்த ஒத்தடத்தை வலி இருக்கும் இடத்தில் பயன்படுத்தலாம். சூடான மற்றும் குளிர்ந்த ஒத்தடத்தை மாற்றி மாற்றி வைக்கும்போது வீக்கம் குறைந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். ஹீட்டிங் பேட் அல்லது ஐஸ் பேக்கை எட்டு நிமிடங்கள் ஒத்தடம் கொடுக்க பயன்படுத்தலாம். Seated bend forward. இந்த பயிற்சி உங்க முதுகுத் தசைகளை நீட்டி நல்ல பலம் கொடுக்கும். ஒரு நாற்காலில வசதியா உட்கார்ந்து கைகளை சும்மா தளர்த்தி வச்சுக்கோங்க. மெதுவா முன்னால குனிஞ்சு கைகளை முன்னால தொங்க விடுங்க. உங்க வயித்தில எந்த அழுத்தமோ கஷ்டமோ இல்லாத அளவுக்கு மட்டும் குனிஞ்சா போதும். இதே நிலையில பதினைந்து முதல் முப்பது வினாடிகள் இருந்துட்டு அப்புறம் மெதுவா நிமிர்ந்து உட்காருங்க. இத ரெண்டுல இருந்து நான்கு தடவை வரைக்கும் அல்லது உங்களுக்கு சௌகரியமா இருக்கிற அளவுக்கு செய்யலாம். தூங்கும் இடம். அறுபது வயதிற்கு மேல் நீங்கள் எந்த பக்கம் படுத்து தூங்கினாலும் உங்கள் உடலுக்கு ஏற்ற உறுதியான மெத்தையை பயன்படுத்த வேண்டும். உங்கள் முதுகுத்தண்டு நேராக இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். எனவே உயரமான தலையணைகளை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் ஒருக்களித்து தூங்குபவர்.
என்றால் உங்கள் முழங்கால்களுக்கு இடையில் ஒரு தலையணையை வைக்கலாம். நீங்கள் மல்லாந்து படுத்து தூங்குபவராக இருந்தால் உங்கள் முழங்கால்களுக்கு கீழே ஒரு தலையணையை வைத்துக் கொள்ளலாம். பூண்டு பால். அஞ்சு பூண்டு பல்லை எடுத்து தோல் உரிச்சு நசுக்கிக்கோங்க. பெரிய பூண்டா இருந்தா மூணு போதும். ஒரு ஐம்பது மில்லி பால், நூறு மில்லி தண்ணீர் சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. பால் நல்லா கொதிக்கும் போது நசுக்கின பூண்டை அதுல போடுங்க. இந்த பாலை சுண்டும் வரைக்கும் மெதுவா கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் அடுப்பை அணைச்சு பூண்டை வடிகட்டிட்டு அந்த பால்ல ஒரு பத்து சொட்டு விளக்கெண்ணெய் சேருங்க. இடுப்பு வலி மட்டும் இருந்தா ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி இத குடிங்க. கழுத்து வலி இருந்தா காலையில வெறும் வயித்துல குடிங்க. இடுப்பு, கழுத்து ரெண்டுலையும் வலி இருந்தா காலையில ஒரு வாட்டி, ராத்திரி ஒரு வாட்டி குடிங்க. இப்படி செஞ்சா கழுத்து, இடுப்பு எலும்புகளுக்கு இரத்த ஓட்டம் நல்லா போகும். அந்த பகுதிகள்ல இருக்கிற அழுத்தம், தசை நார்கள்ல இருக்கிற அழுத்தம், அதனால நரம்புகள்ல ஏற்படுற பலவீனம் எல்லாம் படிப்படியா குறையறத நீங்களே பார்ப்பீங்க. மஞ்சள் பால், அதாவது தங்கப்பால். ஒவ்வொரு இரவும் படுக்கைக்குச் செல்வதற்கு முன் ஒரு கிளாஸ் சூடான பால் மஞ்சள் மற்றும் சிறிது கருப்பு மிளகு சேர்த்து குடிக்கவும். இது கால் பிடிப்புகளுக்கு மிகவும் நன்மை பயக்கும் தீர்வாகும். மஞ்சள் ஒரு இயற்கையான அழற்சி எதிர்ப்பு மசாலா மற்றும் இது தசை வலியை குறைக்கிறது மற்றும் உடலை தளர்த்துகிறது. மேலும் பாலில் கால்சியம் உள்ளது, இது தசைகளை சரி செய்கிறது மற்றும் உங்கள் தசைகள் மற்றும் எலும்புகளுக்கு வலிமை அளிக்கிறது. உண்மையில் இந்த பானம் தசை பிடிப்புக்கு மட்டுமல்ல, நல்ல தூக்கத்திற்கும் மிகவும் முக்கியமானது.